வேதம் முழுவதும் நமக்கு நம்மை சுற்றி என்ன இருக்கோ அதை அறிவிக்குது. நீங்கள் படிக்கிற ஸ்கூலில் பாடம் போகிறோம், உங்களை சுற்றி உங்களை பற்றி படிக்கிறதே இல்லை. நீங்கள் அமெரிக்காவில் என்ன இருக்குது, ஆஸ்திரேலியா என்ன இருக்குது, ஜப்பானில் என்ன இருக்குது, பாகிஸ்தானில் இப்படி தான் படிச்சுட்டு இருக்கீங்க. வடநாட்டில் என்ன இருக்குது, உங்களை சுற்றி என்ன இருக்குது, உங்கள் ஊரில் என்ன இருக்குது, உங்கள் வீட்டில் என்ன இருக்குது, உங்களை சுற்றி இருக்க என்ன, அதை பற்றி உங்களுக்கு படிக்கிறதே இல்லை, கடைசி வரைக்கும் தெரியாது. வேதம் நமக்கு நம்மளை பற்றி அறிவிக்குது, எனக்கு என்னை பற்றி அறிவிக்குது, நான் வாழ்வதற்காக வழி அறிவிக்குது. யாரையோ வாழ வைக்கிறதுக்காக வேதம் இல்லை. உங்கள் புஸ்தகங்கள் போகிறோம், நீங்கள் உண்டாக்குன புஸ்தகம் போகிறோம் யாரையோ வாழ வைக்கிறதுக்காக, ஒரு பணக்காரனை இன்னும் பணக்காரனை ஆக்குறதுக்காக, ஒரு ஏழையை இன்னும் ஏழை ஆக்குறதுக்காக, அதுக்கு தான் உங்கள் பாடத்திட்டம் பயன்படுத்து. வேதம் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய, வழிகாட்டப்பட, நேர்மையான பாதையில் அமைய, அதுக்கு தான் வேதம் வழிகாட்டுது. ஒவ்வொருத்தருக்கும் அழி வழிகாட்டுது. அது எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்கள் அதை படிக்கும்போது அவர்கள் எப்படி வாழணும்னு அறிவிக்குது வேதம். அதுதான் அறிவிக்குது. எல்லா அறிவியலும் வேதத்தில் இருக்குது. வேதத்தின் அடிப்படை நீங்கள் விளங்கிக்கிட்டீங்கன்னா அறிவியல் உங்களுக்கு கற்றுத்தரும். எது எதை பற்றி உங்களுக்கு தெரியணுமோ அது உங்களுக்கு கற்றுத்தரும். மண்ணை பற்றி உங்களுக்கு தெரியும்னா மண் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். செடி கொடியை பற்றி உங்களுக்கு தெரியும்னா செடி கொடி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். வானத்தை பற்றி தெரியும்னா வானம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதான் அறிவியல். எதை பற்றி உங்களுக்கு தெரிய வேண்டுமோ அது உங்களுக்கு கற்றுத்தரும். அதோடு நீங்கள் வாழும் பொழுது அது உங்களுக்கு கற்றுத்தரும். அதுதான் அறிவியல். அறிவியல் அப்படித்தான் வளர்ந்தது, இப்ப இருக்கிறது இல்லை. அந்த அறிவியலுக்கு படித்தவங்க யாருமே பள்ளிக்கூடத்துக்கு போய் கற்றுக்கல. அவங்களுக்கு அறிவியல் கற்றுக் கொடுக்கப்பட்டது. எந்த எதை பற்றிய அறிவோ அந்த அறிவு அவர்களுக்கு அதனிடமிருந்தே கற்றுத்தரப்பட்டது. இதைத்தான் நம்ம இறைவனுடைய ஆற்றல்னு சொல்றோம். இறையாற்றல். அப்போ அறிவுக்கும் இறைவனுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. Science வேற ஆன்மீகம் வேறன்னு பேசிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. இவங்க என்ன சிந்தித்து செயல்படுங்கன்னு சொல்லியிருக்கான். அதனால மனிதன் சிந்திக்க விடாம ஆக்குறதுக்கு தான் யாரும் எந்த புத்தகத்தையும் அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. பல காலமா வேதத்தை படிக்கவே விடலை. புத்தகம் சொன்னால் வேதம் மட்டும்தான் மனிதனுக்கு வழிகாட்டக்கூடிய ஒன்று. அதை அந்த புத்தகத்தை எப்படி பின்பற்றணும்? உணர்வை பின்பற்றினால் நீங்கள் அதை பின்பற்றுவீங்க. உணர்வை பின்பற்றக்கூடிய யார் ஒருவரும் தனக்கு எது நல்லதுன்னு புரிஞ்சுக்க முடியும். உணர்வை பின்பற்றாதவர்கள்லாம் தெரியாததை பின்பற்றுறான். நாம் எல்லாரும் மாதிரி கிடையாது அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக ஆபத்துல போய் மாட்டுறான். மற்றவர்களையும் ஆபத்துக்குள்ள ஆக்குறாங்க.